உடல் உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்பட உடற்பயிற்சி அவசியம். அதேபோல் மூளை உற்சாகமாக செயல்பட சில பயிற்சிகள் அவசியம். அவை என்ன? புத்தகம் வாசித்தல் மற்றும் எழுதுதல். புத்தகம் வாசிக்கும் போது அது நம் அறிவை விரிவுபடுத்துகிறது மற்றும் ஆழமான கண்ணோட்டத்தை வழங்குகிறது. எழுதுதல் மூளைக்கு சிறந்த மற்றும் ஆக்கப்பூர்வமான பயிற்சியாகும். இது மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகிறது. புதிர்கள் மற்றும் மூளை விளையாட்டுகள். குறுக்கெழுத்து புதிர்களில் ஈடுபடுவது சொல்லகராதி மற்றும் சிக்கலை தீர்க்கும் திறனை மேம்படுத்துகிறது. sudoku போன்ற புதிர் விளையாட்டுகள் தர்க்க ரீதியான சிந்தனை மற்றும் வடிவ அங்கீகாரத்தை மேம்படுத்துகிறது. பொதுவாக புதிர்கள் மூளையின் இடது பக்கத்தை சார்ந்த பகுத்தறிவு மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. புதிய திறன்களை கற்றல், இசைக்கருவி வாசிப்பது, புதிய மொழிகளை கற்றல் போன்றவை மூளையின் பகுதிகளை சுறுசுறுப்பாக வைக்கிறது மற்றும் அறிவாற்றல் திறனை மேம்படுத்தி நினைவாற்றலையும் உயர்த்துகிறது. உடற்பயிற்சி. மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை உடற்பயிற்சி மேம்படுத்துகிறது. அதனால் அறிவாற்றல் செயல்பாட்டை இது அதிகரிக்கின்றது. yoga மற்றும் தியானம். தியானம் மன அழுத்தத்தை குறைக்கின்றது மற்றும் அறிவாற்றலை மேம்படுத்துகின்றது. ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் கவனத்தை அதிகரிக்கின்றது, மேலும் பதற்றத்தை குறைக்கின்றது. இதனால் உணர்ச்சி கட்டுப்பாடு மற்றும் நினைவாற்றல் மேம்படும். நினைவக பயிற்சிகள். ஞாபக சக்தியை மேம்படுத்த நினைவக பயிற்சி, அதாவது ஐந்து ஆறு பொருட்களை முப்பது நொடிகளில் பார்த்துவிட்டு என்ன பார்த்தோம் என்பதை திரும்ப சொல்வது, ஒரு சில வாரங்களுக்கு முன்பு படித்த புத்தகங்களிலிருந்து நிகழ்வுகளை அல்லது கதைகளை அப்படியே சொல்வது போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். இவை மூளையின் ஆற்றல் மட்டங்கள் மற்றும் செயல்பாடுகளை மேம்படுத்தும். Thank you. Subscribe my channel for more videos.